வணக்கம் மக்களே, நான் உங்கள் Namakkal Nathi. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டம் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. திங்கட்கிழமையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள் மகாலயபட்ச காலம். கருட புராணத்திலே மகாவிஷ்ணு அருளியது. அதாவது பிரம்மலோகம், வைகுண்டலோகம், கைலாயலோகம், யமலோகம், சூரியலோகம், இந்த நாம் வீ நாம் வசிக்கும் வீட்டை எப்படி சுத்தம் செய்கிறோமோ அதற் அதை போல யமலோகத்திலே யமதர்ம ராஜாவானவர் அந்த யமலோகத்தை சுத்தம் செய்வதற்காக அவர்கள் அந்த இறந்து போன அந்த பித்ருக்களை எல்லாம் பூமிக்கு அனுப்பி வைப்பார். பூமிக்கு செல்லும்படி அவர்களை எல்லாம் அனுப்பி வைப்பார். இந்த மகாலய பட்சம், பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் என்று பொருள். இந்த பதினைந்து நாட்களில் நதி ஸ்நானம் செய்வது, அதாவது ஆற்றங்கரையில் ஆற்றிலே குளிப்பது, பித்ரு தர்ப்பணம் செய்வது, தா பிறருக்கு பொருட்களை கொடுத்து உதவுவது உதவுவது தானம் செய்வது தானம் செய்வது இதுதான் இந்த மகாலயபட்ச காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய செயல்முறைகள். இந்த அதாவது அந்த ஆண்மகன் தான் அந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய செயல்கள். அதாவது அந்த தந்தை தாய் இறந்தவர்கள், தாத்தா பாட்டி இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அந்த இற அந்த தலைமகன், அதாவது அந்த ஆண்மகன் தான் அந்த தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய செயலில் ஈடுபட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் செய்யக்கூடாது. இந்த தர்ப்பணம் செய்வது பார்த்திங்கன்னா, தர்ப்பணம் எப்படின்னா, இந்த வலது கை இருக்கு இல்லையா, வலது கையத்தில் கருப்பு எள்ளை வைத்து கொண்டு இன்னொருவரினுடைய உதவியினால் எள்ளு த எள்ளு தண்ணி கருப்பு எள்ளை வச்சுட்டு இப்படி வலது பக்கமாக, அதாவது நடு வீட்டில் அமர்ந்து கொள்ள வேண்டும். வீட்டில் செய்வது தான் பிரார்த்தம். நடு வீட்டில் அமர்ந்து கொண்டு த கருப்பு எள்ளை வைத்து கொண்டு இந்த வலதுபுறமாக இந்த கட்டை விரலுக்கும் ஆட்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் ஆட்காட்டி விரலுக்கும் இடையில் இப்படித்தான் அந்த எள்ளை வைத்து கொண்டு இன்னொரு தண்ணீரை மூன்று முறை ஒரு பாக்கு தட்டை வச்சுக்கணும். அதில் வந்து அந்த தண்ணீரை எள்ளையும் தண்ணீரையும் விட வேண்டும். அந்த இறந்து போன முன்னோர்களை நினைத்து விட வேண்டும். அப்படி விட்டு அதன் பிறகு அந்த தட்டை எடுத்து கொண்டு சென்று எக்காரணத்தை கொண்டும் எக்காரணத்தை கொண்டும் பூச்செடிகளிலோ மர மரங்களில் மர மரம் இருக்கக்கூடிய இடத்திலோ வந்து.
அந்த தண்ணீரை ஊற்றக்கூடாது. ஏனென்றால் அந்த எள் மீண்டும் வளரக்கூடாது. அதுதான், அதனால்தான் நதியில் வந்து ஆற்றிலே கலக்க சொல்வார்கள். ஆற்றில் விடுவதுதான் மிகச்சிறந்த ஒன்று. எக்காரணத்தை கொண்டும் பூச்செடிகளிலோ மரங்களிலோ வந்து அந்த எள்ளந்தண்ணி விட்ட அந்த தர்ப்பணம் கொடுத்ததை வந்து வந்து விடக்கூடாது. அந்த தர்ப்பணம் விடும் பொழுது அந்த பவித்திரம் இட்டுக்கொள்வது, அதாவது அந்த தர்ப்ப புள்ளையே பவித்திரமாக செய்து மோதிர விரலிலே போட்டுக்கொள்ள வேண்டும். தர்ப்பை இரண்டு பக்கம் அமர்ந்திருக்கிற இடத்துல, அதாவது நில சமணங்கால் போட்டு அமரணும், முட்டிக்கால் வந்து அந்த பூமியில படணும். அப்படி தான் வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த மாதிரியாக என்னன்னா, இந்த முன்னோர்களை வழிபட அவர்களுடைய ஆசி கிடைக்கும், குழப்பங்கள்லாம் தீரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். இதில் வந்து இந்த தானம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது பித்ரு தர்ப்பணம் பார்த்துட்டோம். நதி ஸ்நானம் வந்து செய்யணும். அப்புறம் தானம் செய்வது எப்படின்னா பார்வணம் அப்படிங்கிறாங்க. அந்த பார்வணத்தில் ஆறு பிராமணரை பித்ருக்களாக வரவழைத்து யாகம் செய்து ஹோமம் செய்து அவர்களுக்கு உணவு உணவு கொடுப்பது சால சிறந்ததாக சொல்வார்கள். இன்னொன்று அடுத்த வழிமுறை என்னன்னா ஹிரண்யம் அப்படிங்கிறாங்க. ஹிரண்யம் வேதத்திலே சொல்லப்படக்கூடிய ஹிரண்யம். ஹிரண்யம் அப்படிங்கிறது இந்த ஏழைகளுக்கு அரிசி, வாழைக்காய், அப்புறம் பாதரட்சை, குடை, வஸ்திரம், ஆசனப்பலகை போன்றவற்றை ஏழைகளுக்கும் அல்லது இந்த பிராமணர்களுக்கும் அல்லது வேதை வேத பாடசாலையில் படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் இந்த பொருட்களை தானமாக கொடுப்பது அவசியம். அதன் பிறகு திலஹோமம்ங்கிறாங்க. திலஹோமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை தர்ப்பணம் போல செய்ய வேண்டியது அவசியம். இந்த அமாவாசை மகாலய அமாவாசை பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வரவிருக்கிறது. அந்த நேரத்திலே அனைவருக்குமாக அந்த தர்ப்பணம் செய்வது சிறந்த ஒன்றாக இருக்கிறது. இந்த பதினைந்து அல்லது பதினாறு அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை, பஞ்சமி தேதி பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மத்தியாஷ்டமி பதினாலு ஒன்பது, மகாபரணி பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, வியாதி பாதம் பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதன் பிறகு சுமங்கலியாக இறந்தவர்களுக்கு கஜச்சாயை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளில் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த நாளில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த தர்ப்பணம் கொடுப்பது, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சாலச் சிறந்தது. சன்னியாசியாக இறந்தவர்களுக்கு சன்னியாஸ்தமாலயம் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது திருமணமாகாமல் தனியாக இறந்தவர்களுக்கு பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. அப்புறம் விபத்திலே இறந்தவர்களுக்கு இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அப்புறம் கணவர் இறந்து விட்டால் அவித்தவா நவமி பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் சேர்த்து மகாலய அமாவாசை வந்து இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வருகிறது. முதல்ல மாற்றி சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அந்த மகாலய பட்ச அமாவாசை அனைவருக்குமான ஒட்டுமொத்தமான இறந்து போன முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு அவர்களுக்கு அந்த இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி ஐந்து இருபத்தி ஐந்து அன்று தர்ப்பணம் கொடுப்பது சிறந்த ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த இந்த நான் என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, பித்ருக்களினுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும், குடும்பம் செழிக்கும், காலாகாலத்தில் நடக்க வேண்டிய திருமணங்கள் எல்லாம் நடைபெறும், குடும்பம் விருத்தியாகும், நல்லது நடக்கும். இதை இந்த இறந்து போன முன்னோர்களை முன்னோர்களுக்கு இறந்து போன முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக அவர்களை நினைவு கூர்வது மிகச்சிறப்பாக ஒன்றாக இருக்கும். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கங்க, ஒரு லைக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். உங்கள் Namakkal Nathi.